உனக்கு பேசும் வல்லமையை தந்தோம். எமது பீஜாட்சர மந்திரத்தினால் நீ பேசும் தன்மை பெற்று பாடல் புனைந்து கவிகள் இயற்றி பாவலனாகி நாவலனாகி கல்விக்கே காவலனாகி உலகத்தில் உள்ள செல்வந்தர்களை எல்லாம் உனக்கு அடிமையாக்கு. செல்வத்தை விட கல்வியே சிறந்ததென்று நிரூபித்துக் காட்டு. உலகெங்கும் கல்விதான் உயர்ந்ததென்று உன்னால் விளங்க வேண்டும். எமது பூர்ண நல்லாசிகள்.
அம்மா, அப்பா, ஓசை, ஒலி, சப்தம், நாதம், எழுத்து, சொல், பொருள், இசை, பண், பாட்டு, கவி, கவிதை, செய்யுள், அறம், பொருள், இன்பம், அன்னை, தந்தை, தெய்வம், ஆசான், பேச்சு, மொழி, பேசும் தன்மையை அழைத்து வந்து விட்டது, அழைத்து வந்து விட்டது. தாயே, தாயே, தாயே!
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.